கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை பாடுங்கள். பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம், கர்த்தரை பாடுங்கள். உண்மையாகவே ஒரு வருத்தமான காரியம் என்னவென்று சொன்னால், தேவ ஜனங்களாகிய நாம் ஜெப கூட்டங்களுக்கு செல்லும் பொழுதோ, ஆலயத்தில் ஆராதனையில் கலந்து கொள்ளும் பொழுதோ, அல்லது வீட்டு ஜெப கூட்டங்கள் நடத்தும் பொழுதோ நாம் கர்த்தரை பாடுகிறவர்களாய் இருக்கிறோம். பாடல் வேலை என்று ஒன்றை வைத்து பாடுகிறவர்களாய் இருக்கிறோம். மற்றபடி தேவனை பாடுகிற அனுபவம் தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா என்பதை கவனித்து பாருங்கள். இதிலும் வருத்தமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஜெபக்கூட்டங்களில் கலந்து கொள்ளுகிற எல்லோரும் பாடல் வேளையில பாடுவார்கள் என்று சொல்ல முடியாது. ஆலயத்தில் வந்து ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் கூட கர்த்தரை பாடுவார்கள் என்று சொல்ல முடியாது. எல்லோரும் பாடுவதில்லை. சிலர் எனக்கு பாடத் தெரியாது என்று அம அமைதியாக இருக்கிறார்கள். சிலர் என்னிடத்தில் பாடல் புஸ்தகம் இல்லை என்று சொல்லி அமைதியாக இருக்கிறார்கள். சிலர் பாட்டு தெரிந்தாலும் பாட தெரிந்தாலும் மனது சரியில்லை என்று சொல்லி பாடாமல் இருக்கிறார்கள். இப்படி நாம் பாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கர்த்தரை பாடாமல் இருக்கிற பெருங்கூட்ட ஜனங்களை பார்க்க முடிகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை பாடுங்கள். பாருங்க, கர்த்தரை பாடுவது இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது என்று வசனம் போதிக்கிறது. அது மட்டுமல்ல, நீதிமான் கர்த்தரை பாடி மகிழ்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இங்கே மறைந்திருக்கிற ஒரு ரகசியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமான்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தரை பாடுகிறவர்களாய் இருப்பீர்கள். இன்றைக்கு ஏன் நாம் கர்த்தரை பாடக்கூடாது? ஒரு பழைய பாடல் உண்டு, துதிப்பதே என் தகுதி அல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. அப்ப கவனிங்க, நம்மை தேவன் சிருஷ்டித்த நோக்கமே தேவனை துதிப்பதற்காக. பாடல் மூலமாகத்தான் நாம் கர்த்தரை துதிக்க முடியும். அப்படி இருக்க நான் தேவனை துதிக்காமல் இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், எப்படி நமக்கு முன்பதாக இருக்கிற அலங்கங்கள் இடிக்கப்படும்? வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், எரிகோ கோட்டையின் அலங்கமானது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பாடி துதித்த பொழுது இடிந்து விழுந்தது.
நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை அலங்கங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அலங்கம் என்பது தடை உண்டாக்குகிற ஒரு மதில் சுவர். நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடி, நாம் வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடி தடுக்கிற ஒரு தடை. இந்த தடைகள் மாறுவதற்கு ஜெபத்தினால் மட்டுமல்ல, தேவனை துதிக்கிற புது பாட்டில் நம்முடைய நாவில் இருக்க வேண்டும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சமாதானமாக இருப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரால் நினைவு கூறப்படுவதற்கு நீங்கள் தேவனை பாடி மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏதாவது உள்ளம் உடைந்திருக்கிற நேரத்தில், ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது, இந்த பாடலை பாடி பாருங்க, அப்படியே கண்களில் கண்ணீர் வரும். ஏன் தெரியுமா? அது ஒரு கம்ஃபர்டிங் சாங், ஒரு ஆறுதலின் பாட்டு. அப்போ இருதயத்தில் ஆறுதலை உண்டாக்கக்கூடிய அந்த பாடல்களை பாடுகிறது ஒருவேளை நம்மை பலப்படுத்தும். அடுத்தது பாருங்க, கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். இது நம்ம உற்சாகமாக இருக்கும் பொழுது பாடுகிற பாடல். அப்போ துக்கமாக இருந்தாலும் பாடலாம், சந்தோஷமா இருந்தாலும் பாடலாம், கர்த்தரை துதிக்கணும்னு நினைச்சாலும் பாடலாம், எல்லா காலங்களிலும் பாடலாம். வேதம் சொல்லுகிறது, எல்லோரும் கர்த்தரை பாடுங்கள், எக்காலத்திலும் கர்த்தரை பாடுங்கள். நீங்க பாடி பாருங்களேன், ஒரு தேவ மகிமை வெளிப்படும், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறேன். இதுவரை கர்த்தரை பாடுகிற அனுபவம் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில இல்லாமல் இருந்திருக்கும் என்றால், இன்றிலிருந்து உம்மை பாடுகிற ஒரு அனுபவத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க, உங்க அன்பை விளங்க பண்ணுங்க. அளவில்லாத உமது கிருபை உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.